வணக்கம் நண்பா, இது உங்கள் நேதாஜிஸ் குக்கிங் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி. சாதத்துக்கு நல்லா இருக்குங்க. வீட்டில் செஞ்சு பாரு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு தேக்கரண்டி எண்ணெய், ஆறு காஞ்ச மிளகாய், பூண்டு, வெட்டி வச்ச அரை கிலோ தக்காளி, தேவையான அளவு உப்பு, நெல்லிக்காய் சைஸ் புளி, அதையும் வச்சு மிக்சியில் போட்டு அரைத்துக் கொள்ளலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளவும். மூணு தேக்கரண்டி எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, சோம்பு சிறிதளவு, ஒரு தேக்கரண்டி உளுந்து, கறிவேப்பிலை சிறிதளவு, அரைச்சி வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நல்லா கலரவும். சுவையான ஹெல்த்தியான தக்காளி ஊறுகாய் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.